வாழ்க வளமுடன். இன்றைய நாள் 19-03-2024, சோபகிருது வருடம் பங்குனி மாதம் 6ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. ராகு காலம் 3 மணி முதல் 4:30 வரை, குளிகை 12 மணி முதல் 1:30 வரை, யமகண்டம் 9 மணி முதல் 10:30 வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். சூரிய உதயம் 6:21, கரணம் 7:30 முதல் 9 மணி வரை. திதி இன்று அதிகாலை 3:33 வரை நவமி, பின்பு தசமி. நட்சத்திரம் இன்று இரவு 11:55 வரை புனர்பூசம், பின்பு பூசம். யோகம் இன்று காலை 6:20 வரை அமிர்த யோகம், பின்பு சித்த யோகம். சந்திராஷ்டமம் விசாகம் அனுஷம். மேஷராசி நேயர்களை, நினைத்த காரியம் நினைத்த விதத்தில் நிறைவேறும். தாயாரின் தேகநலனில் அக்கறை செலுத்துவது நல்லது. மனதளவில் தன்னம்பிக்கையும் நிம்மதியும் கிடைக்கும். ஆடம்பர பொருட்களின் மீது ஆர்வம் ஏற்படும். வீட்டில் மகிழ்ச்சிகள் உண்டாகும். விவசாயம் தொடர்பான துறைகளில் லாபமான நிலை ஏற்படும். வீடு கட்டும் எண்ணம் மேலோங்கும். பெருமைகள் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். அஸ்வினி தடைகள் நீங்கும். பரணி நிம்மதி கிடைக்கும். கிருத்திகை ஒத்துழைப்பான நாள். ரிஷபராசி நேயர்களே, சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். மனதளவில் தன்னம்பிக்கை ஏற்படும். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். நெடுநாட்களாக நினைத்த காரியம் நிறைவேறும். உத்தியோகத்தில் நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். வளமான நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். கிருத்திகை தன்னம்பிக்கை ஏற்படும். ரோஹிணி பிரச்சனைகள் தீரும். மிருகசிரீஷம் ஆர்வமான நாள். மிதுன ராசி நேயர்களே, பொருள் வரவுகளில் இருந்து வந்த சிக்கல்கள் தீரும். வியாபாரத்தில் நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். நட்பு வட்டாரத்தின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். பொருளாதாரம் தொடர்பான விஷயங்களில் ஆர்வமான நிலை ஏற்படும். பேச்சுக்களில் லாபங்கள் கிடைக்கும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். சொந்த பந்தங்களின் ஆதரவுகள் கிடைக்கும். நட்பு வட்டாரத்தின் மூலம் ஒத்துழைப்பான நிலை கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். மிருகசிரீஷம் நெருக்கடிகள் குறையும். திருவாதிரை வளமான நாள். புனர்பூசம் சந்தர்ப்பங்கள் ஏற்படும். கடகராசி நேயர்களே, புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். மேலதிகாரிகள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். உழைப்பிற்கேற்ப முன்னேற்றம் கிடைக்கும். பணியில் மாற்றங்கள் உருவாகும். திடீர் செலவுகள் ஏற்படும். எதிலும் நிம்மதியற்ற நிலை நீங்கி சந்தோஷங்கள் கூடும். தன்னம்பிக்கையும் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். புனர்பூசம் தடுமாற்றம் நீங்கும். பூசம் வளர்ச்சிகள் கூடும். ஆயில்யம் நிறைவுகள் உண்டாகும். சிம்ம ராசி நேயர்களே, ஆடம்பர பொருட்களின் மீது ஆர்வம் ஏற்படும். புதுவிதமான முயற்சிகளில் யோசித்து செயல்படவும். நினைத்த காரியம் நினைத்த விதத்தில் நிறைவேறும். வியாபாரம் தொடர்பான விஷயங்களில் பொறுமையுடன் செயல்படவும். நெடு நாட்களாக நினைத்த காரியம் நிறைவேறும். இதுவரை இருந்து வந்த குழப்பங்களும் பிரச்சனைகளும் தீரும். அமைதியுடன் செயல்படுவீர்கள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். மகம் ஆர்வமான நாள். பூரம் அலைச்சல்கள் கூடும். உத்திரம் பிரச்சனைகள் தீரும். கன்னிராசி நேயர்களே, வீட்டில் உள்ளவர்களின் ஆசைகளை நிறைவேற்றுவீர்கள். எதிர்பாராத சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். பெரிய மனிதர்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். மனதளவில் இருந்து வந்த கவலைகள் விலகும். மேலதிகாரிகளின் ஆதரவுகள் அதிகமாகும். பொருள் வரவுகளினால் சேமிப்புகள் கூடும். எதையும் சமாளித்து வெற்றிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். லாபங்கள் கூடும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். உத்திரம் சந்தர்ப்பங்கள் அதிகமாகும். ஹஸ்தம் கவலைகள் தீரும். சித்திரை சேமிப்புகள் கூடும். துலாம் ராசி நேயர்களே, எதிலும் நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். அனுகூலங்கள் உண்டாகும். குழந்தைகள் பொறுப்புடன் செயல்படுவார்கள். மனதில் இருந்து வந்த கவலைகள் விலகும். மனதிற்கு பிடித்தவர்களிடம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். தேடல் தொடர்பான விஷயங்களில் லாபமான நிலை ஏற்படும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். தேகநலன் சீராகும். பிரச்சனைகளும் தீரும். புகழும் மேலோங்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். சித்திரை அனுகூலங்கள் ஏற்படும். சுவாதி வளமான நாள். விசாகம் கௌரவங்கள் கூடும். விருச்சிகராசி நேயர்களே, பேச்சு திறமையால் லாபமான நிலை ஏற்படும். பிள்ளைகளின் மூலம் கௌரவங்கள் மேலோங்கும். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவதற்கான சூழ்நிலைகள் உருவாகும். சொந்த பந்தங்களிடம் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. அலைச்சல்கள் கூடும். பணியில் உள்ளவர்களுக்கு சாதகமான சந்தர்ப்பங்கள் உண்டாகும். மனதளவில் தன்னம்பிக்கை ஏற்படும். நிதானமாக செயல்படவும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். விசாகம் கௌரவங்கள் கூடும். அனுஷம் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். கேட்டை தன்னம்பிக்கை உண்டாகும். தனுசு ராசி நேயர்களே, எண்ணங்களின் போக்கில் மாற்றங்கள் ஏற்படும். உடன் பிறந்தவர்களிடம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். தொழிலில் லாபமான நிலை ஏற்படும். நிதானம் தேவை. பணியில் உள்ளவர்களுக்கு ஆர்வமான நிலை உருவாகும். கௌரவங்கள் மேலோங்கும். தேவையற்ற குழப்பங்கள் வந்து நீங்கும். குழந்தைகளின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். நிம்மதியான நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். மூலம் நிதானம் தேவை. பூராடம் லட்சியத்தை மேம்படுத்துவீர்கள். உத்திராடம் யோசித்து செயல்படவும். மகர ராசி நேயர்களே, அலைச்சல்களினால் லாபங்கள் கிடைக்கும். வீட்டில் மகிழ்ச்சி உண்டாகும். பெரிய மனிதர்களின் நட்புகள் உண்டாகும். வியாபாரத்தில் வளமான நிலை உண்டாகும். மனதளவில் தன்னம்பிக்கை கூடும். தம்பதிகளுக்கிடையே இருந்து வந்த மனக்கசப்புகள் விலகும். தேகநலன் சீராகும். உழைப்பிற்கேற்ற முன்னேற்றமும் கிடைக்கும். சுபிட்சங்கள் கூடும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். உத்ராடம் சோர்வுகள் நீங்கும். திருவோணம் நெருக்கம் உண்டாகும். அவிட்டம் கௌரவங்கள் கிடைக்கும். கும்பராசி நேயர்களே, தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். உங்கள் மீதான நம்பிக்கை அதிகமாகும். வெற்றிகள் கிடைக்கும். வேலை தொடர்பான விஷயங்களில் லாபமான நிலை ஏற்படும். வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டி பொறாமைகள் விலகும். உதவிகள் கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். அவிட்டம் ஒத்துழைப்பான நாள். சதயம் வெற்றிகள் கிடைக்கும். பூரட்டாதி கௌரவங்கள் மேலோங்கும். மீனராசி நேயர்களே, வீட்டில் ஆதரவான நிலை ஏற்படும். பூர்வீக சொத்துக்களினால் லாபங்கள் கிடைக்கும். உத்தியோகத்தில் திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். பணியில் உள்ளவர்களுக்கு அலைச்சல்கள் கூடும். பொருள் வரவுகளை மேம்படுத்துவதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். எதிலும் ஆர்வமான நிலை உருவாகும். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். நன்மைகள் அதிக அளவில் நடைபெறும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். பூரட்டாதி ஆதரவுகள் மேலோங்கும். உத்திரட்டாதி நிம்மதியான நாள். ரேவதி மனக்கசப்புகள் நீங்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். Parambariya Brahmana Samayal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.